ஏதனா ஊது வச்சுலாம் பலமா இருக்குதா உடங்க பாயில்லை அப்படிங்கறக்காக தடங்க நிறுச்சுருவா முடியும் வியாபாரம் வருதோ இல்லையோ கடையை விளையும் போதே சோறா விளைஞ்சுட்டா அப்புறம் விறகு எதுக்கு வரத்து எதுக்கு கஷ்டம் எல்லாத்துக்கும் வரத்தாண்டா செய்யும் நல்லா வருது போங்க கூட ரெண்டு காக்கா வருது தெக்கையும் வடக்கையும் திரும்பி திரும்பி பாக்குறேன் எனக்கு கரங்காரம் தான் வர்றான் பேசாம கடைய நம்ம சூடுக்கே மாத்திரலாம் நினைக்கிறேன் மாத்த போறியா கண்டடிச்சா வராம பொம்போல கைய பிடிச்சிட்டுதான் மட்டும் வந்துடவா போற சொல்ற அட பேந்து பேந்த புளிக்குறியா அட கட்டடிச்சா வராம பொம்போல